திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
கணமே
அது சேர்ந்து பார்க்கணுமே.
அந்த நெல்லையில் தனை கடந்து பாலங்குளம் போக்குவிட்டு அந்த டோல்கேட்டு தனை கடந்து அந்த நாங்குநேரி நல்லதிலே வாசமாமலை பெருமாளை அங்கே அடிதொழுது நமஸ்கரித்து அங்கே அதை விட்டு வெளி கடந்து அதை விட்டு வெளி கடந்து அந்த வள்ளியூர் வந்தாரே.
கடந்து போக்குவிட்டு தனை கடந்து பெருமாளை நமஸ்கரித்து வழி கடந்து வழி கடந்து அதை விட்டு வெளி கடந்து
அதை விட்டு வெளி கடந்து
வள்ளியூர் வருவாரோ. ஏ
அந்த வள்ளி ஊர் தன்னதியிலே வட்டமது அணை அடிதொழுது சரவண பொய்கையில் தீர்த்தமாடி அங்கிருந்து வெளி கடந்து தெற்கு வள்ளியூர் பார்த்தாரே.
கண்ணதிலே ஆடி
அந்த கலசப்பனை தன்னதியிலே ஒத்த பனமர மூலதியிலே அந்த மாகாண்டி நிலையமாகி அவன் அதை விட்டு வெளி கடந்து சேர சோழ பாண்டியனா அமைத்ததொரு தலமாக அந்த அமைத்ததொரு தலமாக அந்த முப்பந்தல் பாதையாக
மூலதிலே அமர்ந்தொரு தலமாக
அங்கே அமர்ந்ததொரு தலமாக
முப்பந்தல் பாதை கூடி
ஆரல்வாய் மொழியதிலே
அப்படி
ஆரல்வாய் மொழி
மொழி மொழி சொன்னதிலே
சேர சோழ பாண்டியன் சேர்ந்து அமைத்த தலம் முப்பந்தல்.
ஆ தலம் அல்லவா? அப்படி
முப்பந்தலிலே குழுவாக அமர்ந்திருக்கிறாள் என் அம்பிகை நீலி இசக்கி அம்மா
ஆ இருக்கிறாளே அம்பிகை. ஆ செட்டியானை வழிமறித்த செங்காட்டு நீலியம்மா, ஆ பழசபதி நீலியம்மா அமர்ந்திருக்கிறாளே.
இருக்கிறாள் அல்லவா? அந்த அம்மையையும் அடிதொழுது அதை விட்டு வெளிக்கிடந்து தோவாளை போக்குவிட்டு வெள்ளமடம் ஒழுகினைச்சேரி பாலம் வடசேரி கோட்டார்தனை கடந்து
அடிதொழுது நமஸ்கரித்து ஆ வெளி வழி கடந்து ஆ வெளி கடந்து ஆ பாதை கூடி ஆ கோட்டாறு பாதை கூடி
சுசீந்திரம் பாதையிலே
ஆ பாதையாகவே
கன்னியாகுமரி வருகிறார்.
ஆ அம்பிகை வாசலுக்கே வருகிறாளே.
அங்கே அமர்ந்திருப்பது யார் அமர்ந்திருக்கிறார்?
ஆ கண்ணி பகவதா தேவியானவள் அமர்ந்து கொண்டிருக்கிறாளே.
தன்னுடைய சிற்றன்னை அல்லவா?
அப்படி
அந்த சிற்றன்னை பகவதியாளுக்கு என்ன நடக்குகிறது?
ஆ என்ன நடந்து கொண்டிருக்கிறது ஐயா?
சித்திரை மாதம் சிறந்ததொரு பௌர்ணமி திதியிலே
ஆ மாதம் அல்லவா? ஆ திதி நன்னாளிலே
பத்து நாள் திருவிழா.
ஆ தேரோட்டம் தெப்ப திருவிழா எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
பத்தாவது நாள் தேரோட்டம்.
ஆ, தெப்ப திருவிழா நடக்குகிறது.
தேரோட்டம் திருவிழாக்களை தானத்தார் தனத்தார்கள்
ஆ, நம்பூதிரி கணக்கர்கள் எல்லாம் ஒன்றாகவே சேர்ந்து ஆ, சேர்ந்து
ஆ ஒன்றாக சேர்ந்து அந்த சித்திரை மாதத்திலே
ஆ, சிறந்ததொரு திருநாளிலே
கொடிமரம் கொடிக்கம்பம் ஏற்றி அம்மை பகவதியாளுக்கு சிறப்பான திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ, ஏற்றி அப்படி ஆ, இருக்கக்கூடிய தருணத்திலே
இந்த நேரத்தில் மாயாண்டி சுடலை மாடன் எப்படி வருகிறார்?
ஆ, எப்படி எப்படி வருகிறான்?
சாமநடு சாமம்,
ஆ, சனிசாம வேலை அல்லவா?
அர்த்தராத்திரி சாமம், காற்றடித்தாலும் இலைகளாடாத கடிய சாமம்.
ஆ, அதிசாம வேலை, ஆ, காவு வாங்கக்கூடிய வேலை அல்லவா?
இந்த நேரத்தில் சின்னஞ்சிறு குழந்தையாகவே
ஆ, பாலகனாகவே வருகிறான்.
வருகிறானே செல்ல பிள்ளை.
ஆ, அப்படி
அப்பொழுது சாமநடு சாமம் என்ன செய்கிறான்?
ஆ, என்ன என்ன செய்கிறான் ஐயா?
அடைத்திருக்கும் அடகதவை, அடைத்திருக்கும் அடகதவை அழுத்தி மெல்ல தட்டுவாரா. தாழ் போட்ட திருக்கதவை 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 தட்டுகின்ற சுடலை ஐயா, சுடலை அங்கே சுடலை ஐயா.
ஐயா, அடைத்திருக்கும் அடகதவை, அடைத்திருக்கும் அடகதவை அகட்டி மெல்ல தட்டுகிறான்
தட்டுகிறா ஆ
தட்டுகிறான். மாயாண்டி சுடலையா, சுடலையா, மாயாண்டி சுடலையா, சுடலையா.
சுடலை ஐயா.
ஆ, ஆ,
அங்கே சாம நடு சாமம் போலே சதி சாம வேளையிலே நஞ்சு நல்ல நஞ்சரும் நடுக்குறி சாமம் போலே ஒன்று என்ன ஊர் உறங்கோ ஊர் உறங்கோ ஊர் உறங்கோ ஒரு சாம வேளையிலே வேளையிலே ஐயா வேளையிலே.
ஒன்று என்ன ஊரடங்கும் ஒரு சாம வேலையிலே, ஒரு சாம வேலையிலே, வேலையிலே.
அங்கே ஒன்று தின்னு ஊர் உறங்கோ ஊர் உறங்கோ.
ஊருறங்கும், ஊருறங்கும்.
சாமாதி சாமம் சதி சாம நேரம்
அப்படி
மாயாண்டி பொட்டல் விளை சுடலை மாடன் அடைத்திருக்கும் அடகதவை அழுத்தி மெல்ல தட்டுகிறான்.
ஆமா. தட்டுகிறான்.
தாழ் போட்ட திரு கதவை தட்டுறான்.
ஆ தானே வந்து தட்டுகிறான் அவனே.
தட்டுன நேரம் அடகதவுக்குள்ளே இருக்குகின்ற அம்மை பகவதியாள் பகவதியால் பார்த்து என்ன சொல்லுகிறா?
ஆ என்ன உரைக்குகிறான்?
இது சாம நடு சாமமாச்ச,
ஆ சதி சாம நேரம் அல்லவா?
நஞ்சு தின்னு நஞ்சு அறுக்கும், ஒன்று தின்னு ஊர் உறங்கும்.
ஆ நடுக்குரு சாம வேலையே. ஆ ஒரு சாம வேலை அல்லவா?
இந்த நேரத்தில் வந்து கதவு தட்டுறது யாரா இருக்கும்?
ஆ யார் யாராக இருக்கும் தெரியலையே.
தானத்தா தனத்தா நம்பூதிரி கணக்கர்கள், அதோடு இசைக்கலைஞர்கள் எல்லாருக்கும் கணக்கு முடிச்சு அனுப்பியாச்ச.
அப்படி. ஆ அப்படி. ஆ ஆ அவரவன் இல்லத்துக்கு சென்றிருக்கிறார்கள்.
இந்த நேரத்தில் வந்து கதவை தட்டுறது யாரா இருக்கும்?
ஆ அர்த்த சாம வேலையில கதை தட்டுவது யாரும் தெரியலையே.
ஒன்று காலையிலேயா வந்திருக்கலாம், அல்லது நம்மளை பள்ளி அறைக்கு வைக்கிறதுக்கு முன்னாலேயாவது வந்திருக்கலாம்.
இருக்கலாமே. ஆ வந்து வந்திருக்கலாமே.
ஆனா சாம நடு சாமமா இருக்க,
ஆ சதி சாம வேலை அல்லவா?
ஒருவேளை நம்ம கிட்ட பொன் பொருள் ஏராளமா இருக்கிறதுனால கல்வனா இருப்பானோ?
அப்படி. ஆ அல்லைன்னா காப்பானா இருந்தாலும் இருக்குமோ?
கல்வனாக இருந்தால்
ஆ சாபமானது கொடுக்க வேண்டுமே.
கொடுத்து விட வேண்டும். காவலனாக இருந்தால் யாராக இருந்தாலும் முதல்ல கதவை திறந்து பார்க்கணும்.
ஆ ஆதரிக்க வேண்டும் அல்லவா? ஆ கதவை திறந்தா தானே பார்க்க முடியும்.
உள்ள இருந்துகிட்டே ஒருவேளை அப்படி இருக்குமோ, இருந்தாலும் இருக்குன்னு சொல்லக்கூடாது.
ஆ ஒருவேளை இல்லை இப்படி இருக்குமோ? ஆ சிந்தையில் போட்டு உருட்டிகிட்டே இருக்கக்கூடாது.
அதனாலே பகவதியால் அடைத்திருக்கும் மடகதவை, அடைத்திருக்கும் மடகதவை அழைத்து மெல்ல தான் திறந்தார்.
அடைத்திருக்கும் கதவை
அவள் அடைத்திருக்கும் மடகதவை
அகதி மெல்ல தான் திறந்தார்.
அந்த தாழ் போட்ட கதவு தன்னை தான் திறந்து பார்ப்பானா. உன்னைய பார்த்தா எப்படி இருக்கு?
ஐந்து வயதில் இன்னும் சின்னஞ்சிறு பாலகனாக இருக்கிறியே.
சின்னஞ்சிறு குழந்தை போல தெரியலையே.
ஆ இருக்கிற இருக்கிறியே.
உனக்கு ஊரும் என்னடா?
ஆ பேர் என்ன?
சாத்தான்குளம் தானா?
அப்படி.
இல்லை உனக்கு மதுரை பக்கமா? பேர் என்னப்பா?
ஆ ஊர் ஊர் என்ன?
உற்றதொரு விவரத்தை சொல்லு என்ற உடனே மாயாண்டி சுடலை பார்க்கிறான்.
ஆ விவரமாக எடுத்து சொல்லு. ஆ பார்க்குகிறானே.
அம்மா கன்னி பகவதா தேவியே, இன்னுமா என்னை பார்த்தவனு தெரியல, இருந்தாலும் சொல்லுகிறேன் நன்றாக கேள்.
எம்மா ஏ பகவதா தேவி. ஆ அறியவில்லையா அம்மா? ஆ எடுத்து சொல்லுகிறார்.
நான் கையிலே பிறந்தவன்,
ஆ கனக வரங்களை எல்லாம் பெற்றவன் அல்லவா?
தூங்காத மணி விளக்கிலே
ஆ சுடர் ஒளியிலே பிறந்த பிள்ளை.
பிறந்தா மட்டும் போதுமா, மையானம் போனேன் தாயே.
ஆ வேற என்ன? ஆ மாண்ட பிணத்தை எல்லாம் அறிந்திருக்கிறேன்னு.
அதனாலே ஆண்டவன் சிவனாரும்
ஆ அம்மை பார்வதா தேவி
ஆதிசக்தி பார்வதா தேவியும் வேண்டிய வரங்களை கொடுத்து
அப்படி. ஆ கொடுத்து கொடுத்து
வேண்டிய வரங்கள் கொடுத்து பூலோகம் அனுப்பினார்கள். அதனாலே தற்காக்க யாரும் இல்லை, உன்னையே தஞ்சம் என்று உருகினேன் இவ்வுலகிலே. அன்னை ஆதிசரப்பரா சக்தியே எனது தாய்.
எடிட் பண்ணி போடுவீங்களோ?